வாஸ்து தேவனை எவ்வாறு வழிபடுவது? பொதுவாக ஒவ்வொருவர் வீட்டின் தலை வாயிலுக்கு வருடத்திற்கு இருமுறையாவது இந்த மனைக்கு அதிபதியாகிய வாஸ்து தேவனுக்கு கண்டிப்பாக பூஜை செய்திடல் வேண்டும் என்பது ஒரு மரபு. அந்த வருடத்துக்கு இருமுறை செய்யும் பொழுது எவ்வாறு வழிபடல் வேண்டும் என்பது குறித்த காணொளி தான் இது. தலைவாயிலை நீரால் சுத்தம் செய்ய வேண்டும். இது தவிர வீட்டை அன்று நன்றாக கூட்டி பெருக்கி நீரால் நன்கு கழுவி விட்டு அந்த தலைவாயிலுக்கு சந்தனம், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை இட்டு சர்க்கரை பொங்கலிட்டு படைத்து தூப தீபம் அந்த தலைவாசலுக்கு காட்டி உள்ள தூய்மையோடு அந்த இல்லத்திலே இருக்கக்கூடிய தம்பதிகள் செய்து அந்த வாஸ்து தேவனை வழிபட்டு வந்தால் அந்த வீட்டிற்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இவ்வாறுதான் அந்த வாஸ்து தேவனை வருடத்திற்கு இருமுறையாவது வழிபட வேண்டும் என்பது மரபு.